ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குக்கரில் சாதம் நம்ம சாதாரணமாக வச்சோம்னா ஒரு மாதிரி கட்டியாக போன மாதிரி பிசு பிசுன்னு இருக்க மாதிரி வரும். இந்த மாதிரி உதிரி உதிரியாக சாதம் பாருங்கள், பாத்திரத்தில் வடித்த மாதிரி சாதம் வடித்து சாப்பிட்ணுமா, அது எப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி குக்கரில் சாதம் வடிக்கிறது எப்படி அப்படின்னு ஃபுல் டிப்ஸோடு சொல்லியிருக்கோம். ஸ்கிப் பண்ணாமல் வாங்க ஃபுல்லாக பார்க்கலாம். எப்படி சாதம் வடிக்கணுங்கிறத ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அஞ்சு நிமிஷத்தில் இந்த சாதத்தை நம்ம வடித்து முடிச்சிடலாம். நம்ம பாத்திரத்தில் வச்சு வடிக்கிற அளவுக்கு அரை மணி நேரம் ஆகவே ஆகாது. அஞ்சே நிமிஷத்தில் சாதம் வடிச்சிடலாம். அது எப்படி வடிக்கலாங்கிறத வாங்க வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா சாதம் வடிக்கிறது. சாதம் வடிக்கிறது நம்ம நார்மலாக பாத்திரத்தில் வடிப்போம். பாத்திரத்தில் வடிக்கிறதுக்கு இப்போ மற்ற குழம்பு இதெல்லாம் வைக்க போகிறோம்னா அதுக்கு முன்னாடி சாதத்தை அடுப்பில் போட்டு விட்டு தண்ணி கொதிக்க வச்சு சாதம் வடிக்கிறதுக்கு குறைஞ்சது ஒரு இருபது நிமிஷம் இருபத்தஞ்சி நிமிஷம் ஆயிரும். இல்லை அதிகபட்சம் பெரிய பானை அதுன்னு வடிக்கிற கம்மியாக வடிக்கிறப்ப கால் மணி நேரம் இருபது நிமிஷத்தில் முடிஞ்சிடும். இல்லைன்னா அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா அரை மணி நேரம் அதுக்கு மேலே தான் சாதம் வடிக்கிறதுக்கு ஆகும். ஆனால் இன்றைக்கி நம்ம அஞ்சு நிமிஷத்தில் எப்படி சாதம் வடிக்கிறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். வடித்த சாதம் எப்படி அஞ்சே நிமிஷத்தில் செய்கிறது அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், நம்ம நார்மலாக சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற அரிசி ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். இதை கழுவிட்டு ஃபஸ்ட்டு எடுத்துக்குவோம். பாருங்கள், நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துட்டேன். நான் வந்து ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். நீங்கள் எவ்வளோ வேணாலும் எடுக்கலாம். எவ்வளோ எடுத்தாலுமே அஞ்சு நிமிஷத்தில் நம்ம சாதம் வடித்து முடிச்சிடலாம். அஞ்சு நிமிஷம்னு சொல்கிறப்ப உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும், எப்படி நம்ம சாதம் அஞ்சு நிமிஷத்தில் வடிக்க முடியும் அப்படின்னு. இப்போ இதுக்கு நம்ம என்ன ட்ரிக்கு செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஞ்சு நிமிஷத்தில் வடிக்கிறதுக்கு என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குக்கரில் சாதம் வடிக்க போகிறோம். குக்கர்லனா எப்படி சாதம் வடிக்கிறதுன்னு நீங்கள் யோசிப்பீங்க. நார்மலாக பாத்திரத்தில் வச்சு தானே சாதம் வடிப்போம், குக்கரில் எப்படி நம்ம சாதம் வடிக்கிறது அப்படின்னு நீங்கள் பார்ப்பீங்க. இன்றைக்கி சாதத்தை நம்ம குக்கரில் தான் வடிக்க போகிறோம். நம்ம ஸ்டீம் விசில்லாம் போட்டு சாதம் எப்பொழுதும் செய்கிற மாதிரி செய்யாமல் வடித்த சாதமாகவே குக்கரில் செய்ய போகிறோம். எப்படி செய்வோங்கிறத பார்ப்போம். நார்மலாக நம்ம வீட்டில் சமைக்கிற சாப்பாட்டு அரிசிக்கு வந்து தண்ணி ஒரு டம்ளருக்கு ஒரு கப்பு எடுத்தோம்னா அதுக்கு மூணு கப்போ இல்லை அதுக்கு தகுந்த மாதிரியோ நம்ம தண்ணி ஊற்றுவோம். ஆனால் இப்போ இதில் குக்கரில் நம்ம அளவு அளந்தெல்லாம் ஊற்ற வேண்டியதில்லை. நம்ம எடுக்கிற சாதத்தை அரிசியை விட குக்கர் எந்த அளவோ அதில் ஒரு அரை அளவு இல்லை அதுக்கு கொஞ்சம் கூட அந்த அளவுக்கு நம்ம தண்ணி இப்போ எடுத்துக்குவோம். அளந்து இவ்வளவு தான் தண்ணி ஊற்றணும்னு இல்லை, இதில் அரை இதுக்கு மேலே நீங்கள் தண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வச்சுட்டு என்ன பண்ணுறதுன்னா, தண்ணி வச்சுட்டேன். தண்ணி கொஞ்சம் சூடாகட்டும். ஃபஸ்ட்டு தண்ணி அப்படியே நம்ம வச்சு இது பண்ண வேண்டாம். தண்ணி கொஞ்சம் சூடாகட்டும். சூடானதுக்கப்புறம் நம்ம அரிசி போடலாம். அரிசி போட்டுட்டு என்னென்ன பண்ணணுங்கிறத ஃபுல்லாக சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு குக்கரில் எப்படி சாதம் வடிக்கிறது, அஞ்சு நிமிஷத்தில் வடிக்கிறதுங்கிறது தெரியும். இந்த தண்ணி கொஞ்சம் சூடாகி வரட்டும். அதுக்கப்புறம் அடுத்தது என்னென்னு பார்ப்போம்.
தண்ணி பாருங்கள், ரெண்டு நிமிஷத்தில் கொதியே வந்துருச்சு. இந்த மாதிரி கொதி வந்தாலோ இல்லை நீங்கள் நார்மலாக சூடு நல்லா வந்தாலோ போதும். இப்போ இந்த வச்சுருக்கிற அரிசியை இதில் ஃபுல்லாக போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், அரிசி போட்டாச்சு. நான் குக்கரில் பெல்ட்டை மட்டும் போட்டு விசில் எடுத்துட்டேன். விசில் எடுத்துட்டு அடுப்பை ஃபுல்லில் வச்சிடலாம். ஃபுல் சிம்மிலெல்லாம் கம்மியெல்லாம் பண்ணி வைக்காதீங்க, ஃபுல்லில் வச்சுக்கோங்க. இப்போ ஃபுல்லில் வச்சு இதில் ஸ்டீம் வரும், நல்லா புஸ்ஸுன்னு வரும் தெரியுமா? அந்த மாதிரி வரணும். அது மாதிரி வர்றப்போ உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள், எந்த மாதிரி வரணும், அது எந்த டைப்பில் வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் என்ன செய்யணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த இது நல்லா ஸ்டீம் வர ஆரம்பிக்கட்டும் பார்ப்போம். பாருங்கள், நம்ம மூடி போட்டு, ஏன்னா தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுட்டதுனால மூடி போட்ட ஒரு நிமிஷம் கூட ஆகலை, அதுக்குள்ளேயும் வந்துருச்சு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு இது தெரியாது, ஆனால் தண்ணி வெளியில் வருது பார்த்தீங்களா? இந்த மாதிரி தண்ணி வர்றதோடு இந்த ஸ்டீம் வரணும். கையிலேயே தண்ணி வெளியில் வர்றதோட ஸ்டீம் வருது பார்த்தீங்களா? அந்த மேலே பபுள்ஸோடு உங்களுக்கு தெரியும். நல்லா க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் பாருங்கள், தெரியுதா? தண்ணி தெளிக்கிறதோட இந்த மாதிரி வர ஆரம்பிக்கணும். இந்த மாதிரி வர ஆரம்பித்ததுலேருந்து கரெக்டாக அஞ்சு நிமிஷம் மட்டும் அடுப்பு ஃபுல்லுலேயே இருக்கட்டும். ஆரம்பிக்குதா? இப்போ இந்த நேரத்தில் என்ன பண்ணுங்க, வெயிட் போட்டு விட்ருங்க. அடுப்பு ஃபுல்லுலேயே இருக்கட்டும், வெயிட் போட்டுருங்க. இதில் விசில் வந்தாலும் பரவாயில்ல, அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அஞ்சு நிமிஷத்தில் எத்தனை விசில் வந்தாலும் பரவாயில்ல. நான் வந்து என்னோடய குக்கர் சின்ன குக்கருங்கிறதுனால அஞ்சு நிமிஷம் வைக்கிறேன். நீங்கள் பெரிய குக்கர்னால் அதுக்கேற்ற மாதிரி டைம் கொஞ்சம் பார்த்துங்க, ஏன்னா அந்த ஸ்டீம் வர்றதுக்கு லேட் ஆகும். இப்போ என்னது கரெக்டாக அஞ்சு நிமிஷம் நீங்கள் டைம் பார்த்து வச்சுக்கோங்க, வாட்ச்லேயோ செல்லுலேயோ டைம் பார்த்துக்கோங்க. அஞ்சு நிமிஷம் ஆன உடனே நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க, மறந்துடாதீங்க. நல்லா தண்ணி மேலே அப்படியே ஸ்டீமரில் வந்து அடித்து மேலே வரணும். அந்த மாதிரி இருக்க நேரத்தில் நம்ம விசில் போட்டுறணும். விசில் போட்டுட்டு கரெக்டாக ஃபுல்லில் வச்சு அஞ்சு நிமிஷம் வச்சு ஆஃப் பண்ணிடலாம். என்னது பாருங்கள், கரெக்டாக அஞ்சு நிமிஷம் ஆகிட்டு அடுப்புன்னு ஆஃப் பண்ணிட்டேன். இது மாதிரி இப்போ மேலே கஞ்சி தண்ணி பொங்கி வந்தாலும் ப பிரச்சனை இல்லை, விசில் வந்தாலும் பிரச்சனை இல்லை. அஞ்சு நிமிஷம் கரெக்டாக டைம் வச்சு நீங்கள் ஆஃப் பண்ணிடுங்க. இது ஆஃப் பண்ணி இதில் நம்ம நார்மலாக குக்கருக்கு எப்பொழுதும் ஸ்டீம் சுத்தமாக போகும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கிற வரைக்கும் அதை ஃபுல்லாக அப்படியே கூலாகட்டும். அதுக்கப்புறம் என்ன செய்யலாங்கிறத பார்ப்போம். இப்போ இது ஃபுல்லாக ஆஃப் பண்ணி நம்ம ஸ்டீம் எடுத்தோம்னா ஸ்டீம் இருக்கும். அதனால் அந்த மாதிரி செஞ்சிடாதீங்க. அந்த தண்ணி உள்ளார கொதிக்கிற தண்ணியில் மிச்ச சாதம் ஃபுல்லாக நல்லா வெந்து வரட்டும். ஸ்டீம் ஃபுல்லாக போனோன்னே தூக்கி எடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்டீம் ஃபுல்லாக போயிருக்கும்ல, அதுக்கப்புறம் தான் என்ன செய்யணுங்கிறத பார்க்கணும். அது போனோன்னே உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள். ஃபுல்லாக ஸ்டீம் போயிருச்சு, கொஞ்சம் கூட ஸ்டீம் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இருக்கிறப்ப இதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. பாருங்கள், தண்ணியோட சாதம் சூப்பராக வெந்து வந்திருக்கு. இப்போ என்ன பண்ணுறோம், இதில் இருக்க கேஸ்கட்டை எடுத்துடலாம். பெல்ட்டை தனியாக கழட்டி எடுத்துட்டு இதுக்கப்புறம் இதை மூடிடுங்க. மூடிட்டு இது சும்மா விசில் வந்து மேலேருந்து தண்ணி ஊற்றாமல் இருக்கிறதுக்கு தான் போட்டிருக்கேன், இது கம்பல்சரி இல்லை. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா எடுத்துட்டு இதை அப்படியே நம்ம வடித்து விட போகிறோம். இதுலேருந்து லைட்டாக சாதம்லாம் ஊற்றுனாலும் ஒன்றும் இதாகாதீங்க, அதை நீங்கள் அப்புறம் வடித்து எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம கேஸ்கெட்டு அந்த பெல்ட் போடாமல் பண்ணுறதுனால ஒன்று ரெண்டு சாதம் வெளியில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி வந்தாலும் பிரச்சனை இல்லை. இதை எடுத்து இப்போ நம்ம பாத்திரத்தில் வடித்து விட்டுக்கலாம். பாருங்கள், வடித்து விட்டாச்சு. எதுவுமே இதுக்கு வந்து நம்ம பாத்திரத்தில் வச்சு வடித்தோம்னா அணவு கொடுப்போம், இல்லை சில சமயம் நம்ம கிளிப்பு போட்டு விடுவோம், இல்லை டம்ளர் எடுத்து இப்படி வச்சு விடுவோம், அணவு கொடுப்போம், எல்லாம் பண்ணுவோம். அந்த மாதிரி எதுவுமே பண்ண வேணாம். உள்ளார பாருங்கள், தண்ணி ஊற்றிட்டே இருக்குது. என்னதில் சாதம் வரவே இல்லை. உங்கள் குக்கரில் சில ச குக்கரில் என்ன ஆகும்னா சாதத்தோடு ஒன்று ரெண்டு சாதத்தோடு விழும். அப்படி இருக்கிறப்ப நீங்கள் அந்த க கஞ்சி தண்ணியிலேருந்து நீங்கள் வடித்து எடுத்துக்கோங்க. உள்ளார தண்ணி ஊற்றுறது நல்லா தெரியுதா? அவ்வளோதான். இது ஃபுல்லாக தண்ணி ஊற்றி நம்ம சாதம் எப்படி தண்ணி எல்லாம் வடித்ததுக்கப்புறம் நிமித்துவோம், அந்த மாதிரி நிமித்த வேண்டியதான். தண்ணி ஃபுல்லாக வடித்ததுக்கப்புறம் நிமித்தி காட்டுறேன் பாருங்கள். தண்ணி ஃபுல்லாக வடிஞ்சிருச்சு. ஒரு நிமிஷம் கூட ஆகாது தண்ணி வடியறதுக்கு. ஏன்னா நம்ம அந்த பெல்ட்டெல்லாம் எடுத்துகிட்டு போடுறதுனால ஒரு நிமிஷத்துக்குள்ளாரையே அது வடிஞ்சிரும். வச்ச இப்போ ஒரு பத்து செகண்ட் பதினஞ்சு செகண்டில் தண்ணி ஃபுல்லாக வடிஞ்சு முடிஞ்சிரும். இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக இதில் ஒட்டி இருக்கிறதெல்லாம் அப்புறம் எடுத்துக்கலாம் நம்ம. பாருங்கள், சூப்பராக உதிரி உதிரியாக அப்படியே நம்ம எப்படி பாத்திரத்தில் வடிப்போமோ அதே டைப்பில் சூப்பராக உதிரி உதிரி உதிரியாக வந்திருக்கு. அதிகபட்சம் எல்லாம் சேர்த்தே பத்து நிமிஷத்துக்குள்ளார நம்ம சாதம் வடித்து முடிச்சாச்சு. ஃபஸ்ட்டு அந்த தண்ணி சூடு பண்ணுறதுக்காக ஒரு ஒரு நிமிஷம்தான் வச்சோம். அடுத்தது ஒரு அஞ்சு நிமிஷம் இதில் வச்சோம். இதில் ஒரு நிமிஷம் கூட ஆகலை தண்ணி வடியறதுக்கு. அதிகபட்சம் பார்த்தாலும் ஏழு நிமிஷம் எட்டு நிமிஷத்துக்குள்ளார நம்ம சாதம் வடித்தாச்சு. இதே நம்ம பாத்திரம்னா குறைஞ்சது அரை மணி நேரத்துக்கிட்ட ஆகும். சின்ன ஒரு டம்ளருக்கு வைக்கணும்னாலும் குறைஞ்சது கால் மணி நேரம் இருபது நிமிஷம் ஆகும். இப்போ நம்ம பத்து நிமிஷத்துக்கு உள்ளேயே ஏழு எட்டு நிமிஷத்துலேயே நம்ம ஒரு சூப்பரான சாதம் உதிரி உதிரியாக நல்லா வெந்திருக்கு. இங்கே பாருங்கள், நல்லா வெந்திருக்கா? ஒன்று கூட ஹார்டாக இல்லை, எல்லாம் இப்படி அமுக்கணுன்னா அமுங்குற அளவுக்கு வெந்திருக்கு. சூப்பரான வடித்த சாதம் ரெடி ஆயிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பட்டனையும் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். Thank you.